எம்பிக்கு RSS போட்ட தடை, ஆளுங்கட்சி எம்பிக்கே இந்த நிலையா? களமிறங்கிய உயர்நீதிமன்றம். இந்தியா நாடா இல்ல இந்து நாடா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து RSS சங்க பரிவாரங்கள். கருத்து உரிமைக்கு கூட இங்க சுதந்திரம் இல்லையா? நடந்தது என்ன? முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதிதாக நம்ம KO Pa Se சேனலை பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிருங்க. KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்கு சின்ன அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த RSS சங்க பரிவாரங்கள் தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்களோட கொள்கையை பரப்புறதுக்காக பல விஷயங்கள் செய்துட்டு வராங்க. அதை நம்ம முன்னாடி ஒரு விஷயம் பார்த்திருந்தோம். கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்வுல RSS ஓட போர்வை போர்த்திய ஒரு ஆளுநர் வந்து இந்த புகைப்படத்தை வைத்து பிறகுதான் இந்த நிகழ்வை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடந்திருந்தது. அதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை RSS சங்க பரிவாரங்கள் செய்திருக்கிறார்கள். என்ன செய்தாங்க, எதுக்காக செய்தாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அவசர நிலை பற்றி அவசர நிலை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இந்திரா காந்தி அவர்களால அமல்படுத்தப்பட்டது. அப்ப அமல்படுத்தப்பட்டது இன்றளவும் தொடர்கிறதா அப்படிங்கிற பலராலும் கேள்வி எழுப்பப்பட்டு வந்தது இல்லையா? அதுக்கு நம்ம சொல்லணும்னா அப்ப இருந்த காலகட்டம் வேற, காங்கிரஸால அந்த அமல்படுத்தப்பட்டது. இப்ப அதெல்லாம் இல்லை. ஆனா மோடி அவர்களோட ஆட்சியில அறிவிக்கப்படாத அவசர நிலை நடக்குதா அப்படின்னு சமுதாயத்துல மக்கள் மத்தியில ஒரு கேள்வி எழும்பி இருக்குது. அது சார்ந்தும் நம்ம பேச இருக்கிறோம். சரி, அப்ப இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியில RSS சங்க பரிவாரங்களை சிறைப்பிடித்து வைத்திருந்தாங்க. அதுக்கு RSS காரர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எமர்ஜென்சிய ஆதரிக்கணும்னா எங்களுடைய RSS காரங்களை நீங்க சிறையிலிருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அது அதெல்லாம் ஒருபோதும் நடக்கல. இப்போ வந்து எமர்ஜென்சி பத்தி காங்கிரஸ்க்கு எதிராக ஆஹா ஓஹோன்னு RSS காரர்களும் பிஜேபி காரங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில பிஜேபியோடைய அபிஷியல் வெப்சைட்லயே எதை பத்தி போட்டிருந்தாங்கன்னா, திரும்பவும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா எமர்ஜென்சி பீரியட் கடைபிடிக்கப்படுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம மக்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருந்தாங்க, எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நோ அப்படின்னு தான் பதில் அளிச்சிருந்தாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு மரணடியா தான் இருந்திருக்கும். ஏன்னா வேற பேஜில் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பிஜேபியோட அபிஷியல் எக்ஸ் தள பேஜில் போட்டிருந்தாங்க. அப்ப அதை பார்த்து அவங்களே திரண்டு இருப்பாங்க, என்னடா மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க போல, RSS கொள்கை இந்துத்துவ கொள்கையை நாடு முழுவதும் பரப்புறதுக்காக தான் ஆர் எஸ் வந்து ஒரு சில வேலைகள் செய்துட்டு இருக்கிறாங்க. அதை இப்ப இருக்கக்கூடிய மக்கள், பகுத்தறிவுள்ள மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப ஏன்னா இப்ப என்ன விஷயம் நடந்திருக்குதுன்னா, அண்மையில நடந்த ஒரு விஷயம், ஒரு திரைப்படம் வெளியாகுது. அந்த திரைப்படத்தை நீங்க வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்கிறாங்க ஆர் எஸ் எஸ் போர்வை போர்த்திய அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் யாருன்னு நாம பார்ப்போம். இந்த திரைப்படத்துல ஏன் அவங்க வந்து இந்த திரைப்படத்தை வந்து தடை விதிச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கான முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு. அந்த இந்த திரைப்படம் இப்ப அந்த திரைப்படம் சார்ந்த அந்த தடை விதிப்பு இப்ப ஹைகோர்ட்ல வந்து வழக்கா போயிட்டு இருக்கு. ஒரு திரைப்படம் எடுக்கிறோம், ஒரு திரைப்படம் எடுத்ததுக்கு அப்புறம் சென்சார் போர்டுக்கு அனுப்புவோம். அந்த சென்சார் போர்டு வந்து ஆய்வு செய்ததுக்கு அப்புறம் அந்த திரைப்படம் வந்து திரையில வந்து ரிலீஸ் ஆகும். அப்படியாகத்தான் இந்த திரைப்படம் சென்சார் போர்டு அதிகாரிகளுக்கு போயிருக்கு. ஆனா அந்த அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் போர்வை போற்றிய அதிகாரிகளா இருந்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை நாங்க வெளியிட தயாரா இல்ல அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லி இருக்கிறாங்கன்னா, ராமனின் மனைவியான சீதை அவர்களுடைய பெயர் ஜானகி, அவங்களுடைய பெயரை அந்த திரைப்படத்துல வச்சிருக்கிறீங்க, அதனால எங்களால வெளியிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த படத்துக்கு நாங்க தணிக்கை சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆர் எஸ் எஸ் போர்வை போற்றிய அந்த அதிகாரிகள் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த திரைப்படத்தோடைய இயக்குனர் க ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து எந்த பின்னணியுமே இல்லாம கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படத்துக்கு இப்படியான ஒரு தடை விதிப்புங்கிறது நிச்சயமா வந்து ஏற்கப்படாது. அதனாலதான் இப்ப ஹைகோர்ட் வந்து களமிறங்கி நீங்க யாரு அது சொல்றதுக்கு, இதெல்லாம் பேசக்கூடாது, இந்த பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை ஹைகோர்ட் வந்து வச்சிருக்கு. நான் ஏன் நம்ம ஏன் இப்ப சமூக பார்வையில பாஜக வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலையை பின்பற்றுதா அப்படின்னு நம்ம ஏன் பாக்குறோம்னா, இந்தியா அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல chief justice B R Gavai அவர்களும் சொல்லியிருந்தாரு, பாராளுமன்றமோ நாடாளுமன்றமோ இல்ல பாராளுமன்றமோ நீதித்துறையோ அரசாங்கமோ எதுவுமே பெருசு இல்லை, எல்லாமே இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே தான் இயங்குது அப்படின்னு. அப்ப இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் முக்கியமான ஒரு உரிமையை கூறுது, அதுதான் கருத்துரிமை, கருத்து சுதந்திரம். இந்த கருத்து சுதந்திரம் ஊடகங்களில் வந்து இப்ப பறிக்கப்படுதா? திரையில வந்து இந்த கருத்து உரிமையும் கருத்து சுதந்திரமும் பறிக்கப்படுதுன்னு சொல்லலாம். எந்த பெயரை வைத்து வேணா நம்ம படம் எடுக்கலாம், எப்படி வேணா சொல்லலாம். ஆனா ஆர் எஸ் எஸ் காரர்கள் இதை எப்படியா பாக்குறாங்க? இது இந்தியாவா இல்ல இந்து நாடா? இந்தியா இந்துத்துவ கொள்கையை வந்து முற்றிலுமாக திரைப்படங்கள்லயும் இல்ல வேற எதுலயும் அவங்களுக்கு ஆதரவா இருந்துச்சுன்னா அந்த படத்தை வெளியிட்டுருவாங்க, இல்ல அதுவே எதிரா இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு இப்ப தடை விதிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரிதான் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க அந்த அதிகாரிகள். என்னன்னா, இது வந்து ராமனுடைய மனைவி சீதை, யாரு? சீதையோடைய மறுபெயர் ஜானகி, இது தெய்வத்தோட பேரு, அதை எப்படி நீங்க படத்துக்கலாம்? அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு வரக்கூடிய கதாபாத்திரம் அந்த ஒரு பெண் வந்து சட்டத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறாங்க, அந்த பெண்ணுக்கு நீங்க ஜானகி அப்படிங்கிற இதை வந்து பெயரை சூட்டி இருக்கிறீங்க, அதனால எங்களால இந்த படத்தை வந்து வெளியிட முடியாது, அது மட்டும் இல்லாம அதுல வரக்கூடிய வசனங்கள்லாம் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனாலதான் இந்தியாவுல வந்து கருத்துரிமை, கருத்து சுதந்திரம், ஊடக உரிமை எல்லாத்துக்குமே இருக்கின்ற வகையில இவங்க வந்து இதை தடுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் மறைஞ்சிருக்கும், அதனாலதான் அவங்க தடுக்கிறாங்க. அதை விட இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் யாருன்னா பிஜேபியை சேர்ந்த எம்பி சுரேஷ் கோபி அவர்கள் தான். கேரளாவில் இருக்கக்கூடிய பிஜேபியோடைய ஒரே எம்பி யாருன்னா சுரேஷ் கோபி தான். அவரும் வந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காரு, மலையாள படங்கள், திரை தமிழ் திரைப்படங்கள்லாம் பல நடிச்சிருக்கிறாரு. அப்படி நடிச்சிருக்கின்ற வகையில் பிஜேபி எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏணி மீது ஏறிட்டு ஏணியை வந்து உதறி தள்ளிட்டு போறவங்க தான் அப்படின்னு பலராலும் கருத்து தெரிவிக்கப்படுது. அந்த மாதிரி ஒரு பிஜேபி சேர்ந்த தலைவரே நடிச்சிருக்கும் பொழுது அவங்களுக்கு அவங்களோட ஆளுங்கட்சி தான் அவங்க. சுரேஷ் கோபி அவர்களும் பிஜேபி சேர்ந்த ஒரு முக்கியமான எம்பியா தான் இருக்கிறாரு. ஆனா ஆர் எஸ் எஸ் போர்வை போர்த்திய அந்த சென்சார் போர்டு அதிகாரிகள் இதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. பல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. ஆனா சுரேஷ் கோபி அவர்கள் இதை பத்தி எந்த கருத்துமே அவர் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி சமீபத்துல தகவல்லாம் வெளியாயிருக்கு. சரி, இப்ப இந்த படத்துல மட்டும்தான் ஆர்எஸ்காரங்க இந்த மாதிரி செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி எடுத்த எம்புரான் அப்படிங்கிற திரைப்படத்திலையும் குஜராத்ல எப்படி இனப்படுகொலை நடந்துச்சு, அதை ஆர் எஸ் எஸ் காரர்கள் எப்படியெல்லாம் நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமா அந்த படத்துல வந்து இருந்தது. இருந்ததுனால அப்படியே பாராளுமன்ற எம்பிகள் பிஜேபி பிஜேபி சேர்ந்த பாராளுமன்ற எம்பிக்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சிட்டாங்க. கொந்தளிச்சு அதுல அந்த படத்துல கிட்டத்தட்ட பதினான்கு இடங்கள்ல வெட்டப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் திரையிலிடப்பட்டாங்க. ஊடகத்தின் மூலமா தான் இவங்க அவங்கள என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய வரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை தான் கருத்துரிமை, கருத்து சுதந்திரங்கிறோம். அப்படி இருக்கின்ற வகையில இவங்க அந்த கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்படுறாங்க ஆர் எஸ் எஸ் காரங்க அப்படின்னு எதிர்கட்சிகளால் பலரால் தெரிவிக்கப்படுகிறது. அதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்துட்டு போயிடுறாரு. ஏன்னா பாஜக காரங்களும் ஆர் எஸ் எஸ் காரங்களும் இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக தான் நடப்பாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எங்கு சென்றாலும் கையில் எடுத்துக்கொண்டு அதன் அதை அதுல என்ன சொல்லியிருக்கோ அதையே அப்படியே பின்பற்றிட்டு வர்றாரு. இப்ப எம்புரான் படத்துலயும் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இப்ப janaki state of kerala அப்படிங்கிற ஒரு புது திரைப்படத்திலையும் ஆர்எஸ்எஸ் வந்து தடை விதித்திருக்கு. இப்போ தொடர்ந்து இதே மாதிரி அவங்க ப கருத்து உரிமைக்கு தடை விதிச்சுட்டே வந்தாங்கன்னா அப்ப இது இந்திய நாடா இல்லை இந்து இந்து நாடான்னு தான் பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் எழும்புது. அதனாலதான் பி ஆர் கவாய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதி ஜஸ்டிஸ் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தான் நான் பின்பற்றுவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கிறாரு. இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்துல மிக முக்கியமான உரிமையா சொல்லப்படுறதே இந்த கருத்துரிமை தான், கருத்து சுதந்திரம் தான். இந்தியாவுடைய ஜனநாயகத்துல ஒவ்வொரு மக்களுக்குமே கருத்துரிமை இருக்குது, அதை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. தெய்வத்தோட பேரு, அதை நீங்க எப்படி தெய்வத்தோட பேரு இதுல குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அப்ப தமிழ்ல ஏற்கனவே ஜானகிராமன் படம் வந்திருக்கு. தெய்வத்தோட பேர்ல பல கதாபாத்திரங்கள் ஏந்தி நடிச்சிருக்கிறாங்க. அம்மன், பெருமாள், திருமால். இப்ப இனிமேல் இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் பேர்லாம் இனிமேல் வரக்கூடாதால் அதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர்கள் தடை போடுவாங்களான்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? இது கமலஹாசன் அவர்கள் நடித்த முக்கிய கதாபாத்திரங்கள்ல திரைப்படங்கள்ல ஜானகி அப்படிங்கிற ஒரு பேரை பயன்படுத்தி இருப்பாரு. அப்ப ஜானகி அப்படிங்கிற பேரையே இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்தமா எடுக்க பாக்குறாங்களா அந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில கேள்வி எழும்புது. இதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் தான் பதில் சொல்லணும், மோடி அவர்களுடைய ஆட்சி தான் பதில் சொல்லணும். யார் வேணா எந்த பேரை வேணா வச்சு இது வந்து இந்தியா அப்படிங்கிறது மத சார்பற்ற நாடுன்னு நம்ம சொல்றோம். அப்ப மதத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பெயர்களை ஏன் நீங்க தடை செய்யறீங்க அப்படின்னு கேள்வி எழும்புது. அப்ப ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையை, இந்துத்துவா கொள்கையை பின் பின்பற்றக்கூடிய திரைப்படங்களா இருந்தா அதுக்கு உரிமை கொடுத்து நாடுதும் இந்தியா முழுவதும் வெளியிட நீங்க உரிமை கொடுக்குறீங்க. ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைக்கு எதிராக இருந்தா ஏன் அந்த படத்தை தடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒட்டுமொத்தமா வைத்து பார்க்கின்ற பொழுது நீங்க சொல்லி கொண்டிருந்த காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தா அவசர நிலையை வந்து அமல்படுத்துவாங்க, அவங்களாலதான் இந்த நாடே இதாகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்ப நீங்க செய்யக்கூடியது என்ன, அறிவிக்கப்படாத அவசர நிலையா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அறிவிக்கப்படாமலே இந்த ஆட்சி அமைஞ்சதுல இருந்து ஒரு எமர்ஜென்சி பீரியடா தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி எதிர் எதிர்கட்சிகளால் பல தரப்பட்ட மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த படத்தை வந்து வெளியிடுவாங்களா இல்ல ஆர்எஸ்எஸ் மறுபடியும் இதுல ஒதுக்கு இதுக்குள்ள நுழைஞ்சு இந்த கருத்தை மாத்துங்க, இந்த வசனத்தை மாத்துங்க, இந்த டைட்டிலை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அந்த திரைத்துறையினர், மலையாள திரைத்துறையினர் சங்கம் என்ன செய்ய போது, அடுத்து உயர் நீதிமன்றத்து என்ன இந்த திரைப்படம் சார்ந்து கருத்தை தெரிவிக்க போறாங்க அப்படின்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா தொடர்ந்து இந்தியாவுல ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நிச்சயமா வந்து உச்ச கையில் எடுத்து சும்மா மோட்டோ வழக்க கையில் எடுத்து ஒரு கொள்கையை வந்து இந்த கொள்கையை தான் பின்பற்றணும், சர்வாதிகாரம் சொல்லுவாங்க, இந்த இதை நீங்க இதை தான் பின்பற்றணும் அப்படின்னு மக்கள்ல திணிக்கப்படுறாங்க. அந்த திணி ஒரு கருத்தை சொல்லலாம், ஆனா அதை திணிக்க கூடாது. இந்த திணிப்பை வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்து உங்கள் வீடு தேடி வரும். இன்னும் ஒரு நல்ல நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.